Welcome to our channel GV Tour Planners. So இப்போ இந்த Video பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நம்ம GV tour plan சார்பாக சவுத் இந்தியாவில் நம்மளுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக கண்டக்ட் பண்ணப்படுற கர்நாடகா கோவில் சுற்றுலா ஏப்ரல் 2026. இந்த பேக்கேஜோடைய ட்ரிபிள் ஷேரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 17,500 அண்ட் டபுள் ஷேரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 18,900.
இந்த கர்நாடகா கோயில் சுற்றுலா ஏப்ரல் 2026 எப்போ கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா 4 ஏப்ரல் 2026 சனிக்கிழமை கிளம்பி 9 ஏப்ரல் 2026 வியாழக்கிழமை முடியுது. ஸோ டேஸ் பிளான் பார்க்கலாம். டே 1 4 ஏப்ரல் 2026 சனிக்கிழமை மதியானம் 1:30 மணி போல் நம்ம சென்னை சென்ட்ரல்லேருந்து நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. சென்ட்ரல் ட்ரெயின் ஜேர்னி பண்ண போகிறோம். ஸோ அடுத்த நாள் 5 ஏப்ரல் 2026 காலையில் ஒரு 6 மணி போல் நம்ம பெங்களூர் ரீச் ஆகிருக்கோம். ஸோ பெங்களூர் ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு கட்டில் துர்கா பரமேஸ்வரி கோவில், சண்டிகா துர்கா பரமேஸ்வரி கோவில், உடுப்பி கிருஷ்ணர் கோவில், ஆனகுடை விநாயகர் கோவில். ஸோ இந்த கோவில்லாம் பார்த்து முடிச்சுட்டு லஞ்சு முடிச்சுட்டு ஈவினிங்கில் முருதேஸ்வர் போக போகிறோம். ஸோ முருதேஸ்வரில் இருக்க சிவன் கோவில் பார்த்து முடிச்சுட்டு நம்ம முருதேஸ்வரில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 6 ஏப்ரல் 2026 காலையில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு முருதேஸ்வரிலேருந்து நேரம் நம்ம கொல்லூர் போக போகிறோம். ஸோ கொல்லூரில் இருக்க மூகாம்பிகை அம்மன் கோயில் பார்த்துட்டு சிருங்கேரி போக போகிறோம். ஸோ சிருங்கேரியில் இருக்க சாரதா மகள் கோயில் பார்த்துட்டு அங்கேருந்து நேராக ஹொரநாடு போக போகிறோம். ஸோ இந்த ஹொரநாடில் இருக்க அன்னபூர்ணி கோயில் பார்த்துட்டு நம்ம இந்த ஹொரநாடுலேயே ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 7 ஏப்ரல் 2026 ஸோ காலையில் ஹொரநாடில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு சிற்பக்கலைக்கு பேர் போனால் பெல்லூரில் இருக்க சின்னகேசவ கோவிலும் ஹலபேடில் இருக்க கோயிலேஸ்வர சிவன் கோயில் பார்த்துட்டு நேராக நம்ம குக்கே போக போகிறோம். ஸோ குக்கேயில் இருக்க சுப்பிரமணிய கோயில் பார்த்துட்டு நம்ம குக்கேலே ஸ்டே பண்ண போகிறோம். 8 ஏப்ரல் 2026. ஸோ காலையில் குக்கேலேருந்து நேராக நம்ம அந்த தர்மசாலா போக போகிறோம். தர்மசாலாவில் இருக்க மஞ்சுநாதர் சிவன் கோயில் பார்த்துட்டு நேராக பெங்களூர் வர போகிறோம். ஸோ பெங்களூரில் இருக்க கத்திரி மஞ்சுநாதர் கோவிலும் மங்களாதேவி கோயிலும் பார்த்துட்டு நைட்டுக்கு 10 மணி போல் ஸோ திரும்பி பெங்களூர்லேருந்து சென்னை கிளம்ப போகிறோம். அடுத்த நாள் கடைசி நாள் 9 ஏப்ரல் 2026 நம்ம ஃபுல் டே ட்ரெயின் ஜேர்னி பண்ணி ஈவினிங் ஒரு 4 மணி போல் சென்னை சென்ட்ரலும் சேர்ந்துட போகிறோம். ஸோ இப்போ நம்ம சென்னையிலேருந்து போகிற ட்ரெயினும் ஸோ திரும்பி சென்னை வர ட்ரெயினும் காட்பாடி, ஜோலார்பேட்டை, ஈரோடு, சேலம், திருப்பூர், கோயம்புத்தூர். ஸோ இந்த வழியாக போகிறனால உங்களுக்கு எந்த ஸ்டேஷனில் ஈஸியாக இருக்கோ அங்கே ஏறிக்கலாம், இறங்கிக்கலாம். ஸோ இப்போ இந்த டேவிஸ் பிளான் படித்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தமிழ் இங்கிலீஷில் பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பேக்கேஜை நீங்கள் புக் பண்ண நினச்சாலுமே டிஸ்கிரிப்ஷனில் புக்கிங் லிங்க் இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக அதில் போய் புக் பண்ணிக்கலாம்.
இப்போ இதில் ஃபுல்லாக டேவைஸ் பிளான் வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த பேக்கேஜோட அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து பார்க்கலாம். பெர் ஹெட்டுக்கு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் வரும். அண்ட் அதுக்கப்புறம் நம்மளுக்கு இன்க்ளூட்ஸ் பொறுத்தளவுக்கு சென்னையிலேருந்து மங்களூர் போகக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட்டும், மறுபடியும் மங்களூர்லேருந்து சென்னை வரக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட் இதில் இன்க்ளூட் ஆகுது. ஃபுட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிக்கப் பண்ணலேருந்து ட்ராப் பண்ணுற வர 3 டைம்ஸ் சவுத் இந்தியன் ஃபுட் வந்து இதில் இன்க்ளூட் ஆகுது. இது போக நம்மளுக்கு அகாமடேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி அகாமடேஷன் அண்ட் அதே மாதிரி சைட் சீயிங் வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு AC sightseeing vehicle, tour manager வந்து உங்கள் கூட வந்து சென்னையிலேருந்து ட்ராவல் பண்ணி உங்கள் கூட வருவாங்க.
காலைல நம்மளுக்கு டெய்லி வந்து 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வந்து எல்லாருக்கும் கொடுப்போம். முருடேஸ்வர் வந்து லிஃப்ட் டிக்கெட் வந்து இதில் இன்க்ளூட் ஆயிருது. ஸோ இது போக இந்த டோட்டல் பேக்கேஜ் காஸ்ட்டில் 5% டோட்டல் GST வரியும் இதில் இன்க்ளூட் ஆயிருது. சரிங்களா? நம்ம GV tour planar சார்பாக GV travel voucher அப்படின்னு சொல்லி நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ட்ரிப்பு புக் பண்ணாலும் சரி, அதில் 5 பேர்லேருந்து இல்லை 5க்கு மேற்பட்டு 9 பேர் வர நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு வவுச்சர் வந்து அந்த புக்கிங்க்கு வந்து நாங்கள் கொடுப்போம். புக்கிங்க்கு ஒரு வவுச்சர். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து இதே வந்து 10 இல்லை 10க்கு மேலே நீங்கள் புக்கிங் பண்ணுறீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து 2 வவுச்சர் வந்து உங்களுக்கு கொடுப்போம். சரிங்களா? அந்த புக்கிங் பேரில். ஸோ இது வந்து வவுச்சர் வந்து எவ்வளோ ஒர்த் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு வவுச்சர் வந்து 2000 ரூபாய் ஒர்த்துள்ள ஒரு வவுச்சர். இது கிளைம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஷார்ட் ட்ரிப்ஸில் வந்து கிளைம் ஆகாது. ஷார்ட் ட்ரிப் அப்படின்றது ஒரு 4 to 5 டேஸில் ஆர் அமௌண்ட் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதை நாங்களே சொல்லிடுவோம், இது ஷார்ட் ட்ரிப்பு, இது ஷார்ட் ட்ரிப் இல்லை அப்படின்றது. ஸோ இதே லாங் ட்ரிப்பில் வந்து நீங்கள் தாராளமாக வந்து நம்ம கிராண்ட் குஜராத் யாத்திரா இருக்குது, ஆக்ரா VARANASI யாத்திரா இருக்குது, நீங்கள் அதிலலாம் வந்து தாராளமாக வந்து கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸ்க்ளூட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ட்ரிப்பில் இருக்கக்கூடிய shopping auto expense and shopping expense பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு எக்ஸ்க்ளூட் ஆகுது. ஸோ இந்த பேக்கேஜ் நம்மளோட சேர்ந்து நீங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி தாராளமாக புக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நம்மளுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே இந்த வெப்சைட்டில் புக்கிங் லிங்க் வந்து இருக்குது, அதிலே நீங்கள் கிளிக் பண்ணி தாராளமாக வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த ஒரு நல்ல பேக்கேஜில் உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from GV Tour Planners.